சின்ன மழை பெஞ்சாலே VALLiYUR railway பாலத்தில் தண்ணி குளம் மாதிரி தேங்கிரும். எந்த ஒருத்தருமே போக முடியாதுங்க. ஆனால் இன்னைக்கு வள்ளியூரில் 2 மணி நேரத்துக்கு மேலே மழை நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கிட்டுங்க. கிட்டத்தட்ட 4 மணியிலேருந்து பெய்ய ஆரம்பித்த மழை 6:30 வரைக்கும் நல்ல மழை பெஞ்சு VALLiYUR பேருந்து நிலையம் அந்த மாதிரி முக்கியமான சாலைகளில் கூட வாகனங்கள் போக முடியாத அளவுக்கு தண்ணி தேங்கி இருந்துச்சு. ஆனால் சின்ன மழைக்கே வெள்ளம் போல் அதை வந்து பெரிய குளம் மாதிரி தேங்கக்கூடிய ரயில்வே பாலத்தில் ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்காமல் இன்னைக்கு இருக்குன்னா அதுக்கு ஒரே ஒருத்தர் தாங்க காரணம். அதாவது அந்த ரயில்வே பாலத்தில் தூய்மை பணியாளர் ஒருவரும் அந்த பணியில் இருக்காருங்க. அவங்க இன்னைக்கு மழை பெஞ்ச உடனேயே அந்த தண்ணி வந்து செல்லக்கூடிய அந்த அடைப்பை உடனடியாக கிளியராக அங்கே தேங்கக்கூடிய அந்த குப்பைகள் எல்லாத்தையும் கிளியராக அகற்றுனதுனால இன்னைக்கு VALLiYUR railway பாலத்தில் தண்ணியே தேங்காமலும் எந்த ஒரு வாகனங்களும் போகிறதுக்கு இடையூறு இல்லாமல் அதை ஏற்படுத்தி கொடுத்துருக்காருங்க. இப்படி ஒரு செயல் செய்த இந்த தூய்மை பணியாளருக்கு தாங்க உண்மையிலே நம்ம வந்து மனசார பாராட்டக்கூடிய தகுதியுடைய நபருங்க. ஏன்னா இவங்களை மாதிரி நபர்கள் இருக்கிறனால தாங்க இன்னைக்கு VALLiYUR மட்டும் இல்லைங்க, தமிழகம் முழுவதுமே இல்லை இந்தியா முழுவதுமே மழை பெஞ்சிட்டு இருக்குன்னா அது வந்து இதுக்கு தாங்க காரணம்.